முதலாவதாக நீங்கள் முருகனுடைய பக்தராக மாறுகிறீங்க, முருகன் மேலே ரொம்ப தீவிர அன்பு உங்களுக்கு வருது அப்படின்னு அவருடைய நினைவு அதிகமாக இருக்கும். எதற்கெடுத்தாலும் நீங்கள் முருகா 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 அப்படிங்கிற நாமத்தை சொல்ல ஆரம்பிப்பீங்க. அவருடைய அன்பு அவருக்கு மேலே உங்களுக்கு அன்பு வந்து அதிகமாகும். அவரை அனுதினமும் நீங்கள் நினைத்து கொண்டு தான். மிகவும் ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து முருகனுடைய தோற்றம் வந்து உங்களுடைய மனசில் வந்து பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதாவது அவருடைய வேல், இங்கே வந்து நார்மலாக கண்களை மூடினால் கூட முருகனுடைய வேல் உங்கள் கண்ணுக்கு தெரியும், முருகனுடைய அந்த முகம் உங்களுக்கு தெரியும். அப்படி இருந்தாலும் நீங்கள் முருகனுடைய தீவிர பக்தர்களாக ஆக போறீங்க அப்படிங்கிறது 100% உண்மை. முருகன் கூறிய நாள் என்று முருகரே வந்து உங்களுடைய கனவிலோ அல்லது திடீர்னு உங்களுக்கு முருகனுடைய பேரோ அல்லது அவருடைய உருவப்படத்தை நீங்கள் எங்கேயோ தற்சமே ஒரு சடனாக பார்ப்பீங்க. அப்படி பார்க்கல தான் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு முருகன் கூறிய நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அவர் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விடுவார். பக்தி.